अप <laughs> कंट どうもありがとうございました。いいね எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் அது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதுக்காக நான் அதை சொல்றேன் அந்த மேடையில துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நாம் பாடி தான் கேட்டுருக்கிறார் அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அந்த பாட்டை அதை அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணாத்தரோட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்படுது அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயோ அது அப்படியாயிருச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது அசிங்கமான அரசியல் பேசுவது இதெல்லாம் ஆதி தாய் அப்படின்னா இவங்களுக்கு தெரியும் தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுனதுல குறிப்பா குறிப்பாக எங்கள் தாத்தாவை எல்லாம் வந்து கர்வாட்டுக்காரியின் புத்திரர் மரமேறி கட்டப்பீடி முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை தான் அனுப்பிட்டு இருந்தால் இப்ப எறும்ப மாட்டே அனுப்பினோன்னு பேசுனதுல அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது அம்மையார் இந்திரா காந்தியை பத்தி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கனி பாவ என்று பேசியது இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்றவர் ஆண்மகன் இல்லாத ஒரு அலி என்றெல்லாம் எல்லாம் பேசினார் கொடுமையான வச்சிருக்காங்க இந்த நீங்க எந்த கட்சியில இப்படி இழிவா பேசுறதுக்கு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்கதான் ஐயா வெற்றி கொண்டாங்கல்லாம் மேடையில இப்ப நான் பேசி காட்ட முடியாது இப்ப அந்த கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றுக் கட்சியில் இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்க பாருங்க நாகரிக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டு இருக்குன்னா திமுக தான் இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு உண்மையை பேசுறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூக தெரியும் எங்க கிராமங்கள்ல சிற்றூர்கள் குறிப்பா எல்லாம் பிறந்த ராமநாதர் சிவாங்கிலு சாதாரண மட சண்டாலப்பாவினர் அப்படி பண்ணிட்டேன் சண்டாலப்பல இப்படிலாம் பேசுறது நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்க அடி சண்டாலி ஓன் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தி ஒரு இல்லையே இருக்குது அப்புறம் தம்பி ஜீவபிராச படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போல்லாம் இவங்க பேசல பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேலவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் படம் சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவேன் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது பட வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கலை அப்போதான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா அப்போ நான் வருத்த தான் இனிமே இந்த மாதிரி பயன்படுத்த முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்துனது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்கள்ல மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்த கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்க பாசப்பறவைகள் படத்தில் கூட அந்த நீதிமன்றத்தில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறது இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாமல் அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது இது யாரும் ஐயா ஐயா ஐயாவே எழுதுங்க நீங்க எவ்வாருங்க கந்த சஷ்டி கவசம் முதல்ல எழுதுனவர் எழுதுன ஒரு மேலே தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் எஸ் எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்க கனகபூசை கொள்ளும் காளியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிக பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்தில் வருது ஒரு அர்த்தமற்றது திடீர்னு எங்கள் சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமாக வலிக்கல மேல் பாதியில கோயிலுக்குள்ளே போக விடாமல் கூட்டம் குட்டி சாவி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கில்லை நீ எசி எசிதானமான பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும் உங்களுக்கு வலிக்கல வலிக்கல ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரல இவங்க தான் அவங்களை நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெல்லாம் பேசினது நாங்க போட்ட பிச்சை யாரு கேட்டது போட்ட சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதயம் காயப்பட்டுறது புண்ணாய் போயிடுது சண்டாளர் இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதின்னு இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துறைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டது அதிமுக அப்பெல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்க போச்சு ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறோம்னா அப்படியே எங்களை அசிவப்படுத்தி நீங்க பண்ண அக்கிரமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழம் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் எங்கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்ல நீங்க கத்து கொடுத்த வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடை நீங்கதான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க வாங்க உங்க வாடக வாய்கள் உங்கள் வளைவொழிகள் உங்களுக்கு ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எல்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேக்குறீங்களா மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவா பேசுற வலைவலியாளர்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேசிக்கலாம் கேக்குறாங்களா அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படியே ஈர்த்த கட்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிருது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது எப்படி இது கன்னியாகுமரியில் பேசினாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசினார் புதுசா ஒன்றும் பேசல அதுங்க நான் தான் நீங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த அணையில் தான் நீரை தேக்கி நம்ம எடுக்கணும் அதுல மரங்கள் அடர்த்திய கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தையில இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரள அரசுக்கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு கேட்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள் தோராயம் நாற்பத்தஞ்சு ஆண்டுகளை தர மறுக்கிறாங்க கடைசி ஆகிய பினராயி விஜயன் தந்துட்டார் ஆனால் அது அது போகும்போது எதிர்த்து வந்து வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்தில் அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனால் மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்குது இயற்கை உண்மை இருக்குது ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி இல்ல மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளோதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல கற்களாக நொறுக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் இந்த வார்த்தை கொஞ்சம் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுற தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணுமா நீதிமன்றத்தில் அனுமதி கேட்குது தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல நீதிபதி சொல்றாரு ஒரு நாளைக்கு எழுநூறு நீங்க எடுத்துட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இப்ப என்ன கோவா அவன் நல்லா அப்பனுக்கும் பிறந்தவன் இங்க ஆள்றான் அப்படின்னு வரும் என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மத்த மாநிலங்கள் எல்லாம் பெத்தவனே அப்பனா இருக்கேன் எங்களுக்கு மத்தவனே அப்பனா தான் இந்த சிக்கல் ஏன் எதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தவங்க கேட்கணும் வெட்டு நான் வளர்த்துட முடியுமாடா அந்த மரத்தை வெட்டு நான் வளர்க்க முடியுமாடா மலையன் ஏன் கேட்கல உன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்பது கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த இந்த மலை உங்களுதா உங்களுதா பூமி பரம்பரை இல்லை உங்கள் பிள்ளைகள் எடுத்து நீங்க வாடகை வாங்கி வாழ்றீங்க போகும்போது பத்திரமா படைச்சிட்டு இதுதானே உலக நீதி இயற்கை யதார்த்தம் இதை பத்தி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேளுங்களேன் கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில தண்ணி தராது முள் அந்த மேகத்தாத்துல அணை கட்டியே தீர்வேங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கை தேர்தல் அறிக்கையில ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு காங்கிரசும் ஒதுக்கி இருக்கு மேகத்தாத்துக்கு காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க கர்நாடகாவில் அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்க போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அதுக்கு கூட்டணிக்கு பாடுபடுங்க ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எப்படி போய் மக்களின் உரிமையை தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்கு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்க சேகரிச்சீங்க அதே சீதாராமையா சிவகுமார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்க வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரஸ் ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பாப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை வகுப்பு ஒழுங்காற்று குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாதில் அணை கட்டிய தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம் எது எது சொல்லிட்டாருன்னு சீமான வந்து நீ இருக்கிற பாட்ட பாடின எத்தனைய பாட்டை பாடுறாங்கன்னா இருக்கிற பாட்டை பாடினேன் அதுக்கு உருவமே ஏறிக்கிறீங்க உங்கள் உருவமே கர்நாடகாவில் ஏறிச்சான் அப்படியே பிணை மாதிரி தூக்கிட்டு போனான் செருப்பு கழட்டி அடிச்சான் தீ வச்சு கொளுத்துனான் உங்க நீங்கள் கண்டிக்கல உங்கள் கட்சி கண்டிக்கல உங்கள் கூட்டணி கட்சி கண்டிக்கல தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் எடுத்து பேசினேன் எப்படா என் முதலமைச்சரை அசிங்கப்படுறேன்னு ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்குது சூடு சொரணம் இருக்குது இனமான இருக்குது ஒன்றுமே கண்டிக்கல இதெல்லாம் விட துறவம் இருக்கா கேளுங்க நீங்கள் கேளுங்க இத்தனை நேற்று வரைக்கும் பதிமூணு பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான் அதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு பேர் எத்தனாயிரம் பேர் சிங்கள சிறைக்குள் இருக்கான் எவ்வளவு படகுகள் பறிப்பு எவ்வளவு வாழைக்கிழிப்பு எவ்வளவு சித்திரவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஆனது இல்லை முப்பது நாளில் நூற்றி முப்பத்தி மூணு பேர் கொலை படுகொலை அது கடைசிக்கு முப்பத்தி நாலாவது பேராக தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க அவர் அறியப்பட்ட தலைவருனால பாடக்குன்னு அந்த செய்தி வெளியில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி சட்டம் நூற்றி முப்பத்தி மூணு பேர் சட்டம் இருக்குது ஒழுங்காக இருக்கா நீங்களே கேள்வி கேட்குறீங்க சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குது சட்டம் இருக்குது அது ஒழுங்காக இருக்கா சாராய சாவு எப்படி இருக்கும் நாடு கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்கிட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த ஒரு நடிகர் ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீவிச்சு கொளுத்திடான் எரியுது மக்கள் பதறி ஓடுறாங்க பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான் ஊரை கொளுத்திட்டான் அவன் கையில தீப்பெட்டி கொடுத்த பைத்தியக்காரன் யாருந்து நம்மதான் தொடர்ச்சியாக அந்த பைத்தியக்காரன் கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது கன்னியாகுமரியில் பேசின துறை நான் பேசினதான் அவர் சொல்றாரு அந்த நேரத்தில் இந்த மலையை வெட்டி ஏற்றுறதை நீங்க தடுக்கலையே என் மணலாக உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே மலையில இருந்தாலும் ஆறு அறிவிலிருந்தான நீர் நீர்ல இருந்தாலும் சூறுல இருந்தா வயிறு வயிறு இருந்தாலும்